எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நீங்கள் A I S P F அல்லது G P F அல்லது T P F இவற்றில் ஏதாவது ஒரு சந்தாதாரர்களாக இருந்தீங்கன்னா புதிய வலைதளத்தில் O T P மூலமாக உள்நுழைந்து உங்களுக்குரிய கணக்கீட்டுத்தாள எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல A G A E dot T N dot N I C dot in அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. அதுல W W W dot A G A E dot T N dot N I C dot in அப்படின்ற உங்களுக்கு ஒரு வெப்சைட் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த வெப்சைட்டை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்ப இந்த பேஜ்ல kindly visit the new website H T T P S colon slash slash C A G dot G O V dot in slash A E slash Tamil hyphen Nadu slash E N அப்படின்னு உங்களுக்கு ஒரு புதிய வெப்சைட் அட்ரஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இனிமேல் இந்த வெப்சைட்ல தான் நீங்க வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணணும். இப்ப இந்த வெப்சைட்டை நம்ம இங்கிருந்தே நம்ம ஓபன் பண்ணலாம். அதற்கு அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்குரிய புதிய வெப்சைட் பேஜ் வந்து உங்களுக்கு ஓபன் ஆயிடுச்சு. இந்த வெப்சைட்டை டைரக்டா கூகுள் குரோம்ல இருந்து ஓபன் பண்ண முடியும். அதை எவ்வாறு ஓபன் பண்ணுவது அப்படின்றத இப்ப பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல கூகுள் குரோமை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல சர்ச் பாக்ஸ்ல C A G dot G O V dot in slash A E slash Tamil hyphen Nadu slash E N அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. இதுல C A G dot G O V dot in Tamil Nadu அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இப்ப டைரக்டா புதிய வெப்சைட் பேஜுக்கு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து உங்களுக்கான G P F account ஸ்லிப்பை எவ்வாறு டவுன்லோட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப அதற்கு ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு know your A I S P F G P F T P F status அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இந்த பேஜ்ல G P F number அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த பாக்ஸ்ல உங்களுக்குரிய G P F நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது சஃபிக்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்குரிய சஃபிக்ஸை தேர்ந்தெடுத்துக்கோங்க.
அடுத்து டேட் ஆஃப் பர்த். இந்த டேட் ஆஃப் பர்த்தை நீங்க எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னா, date of birth must have ten characters in the format D D slash M M slash Y Y Y Y அப்படின்ற டென் டிஜிட் ஃபார்மேட்ல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ இங்க என்ன கேப்சா கொடுத்தாங்களோ அந்த கேப்சாவை இந்த பாக்ஸ்ல டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து G P F number, suffix, date of birth, captcha இந்த நான்கையும் டைப் பண்ணதுக்கு அப்புறம் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பேஜ்ல O T P send to your register mobile number. இப்ப இந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி உங்களுக்கு சென்ட் ஆயிருக்கும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்ப ஓடிபியை என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் ஓகே அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ்ல உங்களுடைய GPF நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா வியூ அக்கௌண்ட் ஸ்லிப்ஸ் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ்ல செலக்ட் the financial year அப்படின்னு இருக்கு. இப்ப பினான்சியல் இயரை செலக்ட் பண்ணணும். அதற்கு அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு தேவையான பினான்சியல் இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பினான்சியல் இயரை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்ப பினான்சியல் இயரை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் வியூ அக்கௌண்ட் ஸ்லிப் அப்படின்னு இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய அக்கௌண்ட் ஸ்லிப் வந்து பிடிஎஃப் வடிவில் டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ நீங்க மொபைல்ல டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபைல் மேனேஜர்ல அதுல டவுன்லோட்ஸ் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஸ்லிப் வந்து டவுன்லோட் ஆயிருக்கும். இப்போ லேப்டாப்ல உங்களுக்கு இங்கேயே உங்களுக்கு காட்டப்படுது. இங்கேயே நீங்க டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வெப்சைட்ல இருந்து வெளியே வந்துட்டு my computer அல்லது this PC அதை கிளிக் பண்ணிட்டு அதுல டவுன்லோட்ஸ் அதை கிளிக் பண்ணுங்க. அதுல டுடேல உங்களுடைய அக்கௌண்ட் ஸ்லிப் வந்து பிடிஎஃப் வடிவில் டவுன்லோட் ஆயிருக்கும். அதை நீங்க டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. இப்போ இதுதான் உங்களுக்குரிய அக்கௌண்ட் ஸ்லிப்பு. இதுல பாத்தீங்கன்னா ஆசிரியர் சேம நலநிதி கணக்கு விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல சந்தாதாரரின் பெயர், கணக்கு எண், பிறந்த தேதி, கருவூலம், வட்டி விகிதம், டிடிஓ இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு சந்தா நீங்க உங்களுக்கு இந்த ஜிபிஎஃப்ல பிடிச்சிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு காட்டப்படும். இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொடக்க தொகை, மொத்த சந்தா, கடன் தொகை, வட்டி, இருப்பு தொகை இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இதெல்லாம் நீங்க ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அது கீழே கணக்கில் விடுபட்ட சந்தா விவரங்கள், அதாவது மிஸ்ஸிங் கிரெடிட்ஸ். உங்களுக்கு மிஸ்ஸிங் கிரெடிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது எந்த மாதம் எந்த வருடம் அப்படின்னு உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும்.
இந்த இடத்துல எதுவும் காட்டல அப்படின்னா உங்களுக்கு மிஸ்ஸிங் கிரெடிட்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்றது அர்த்தம். இப்போ உங்களுக்கு மிஸ்ஸிங் கிரெடிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது எந்த மாதம் எந்த வருடம் அப்படின்றத நீங்க பார்த்துட்டு நீங்க இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுடைய அந்த மிஸ்ஸிங் கிரெடிட்ஸ் இருக்கக்கூடிய ஃபினான்சியல் இயரை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை டவுன்லோட் பண்ணிட்டு எந்த மாதம் வந்து உங்களுக்கு விடுபட்டிருக்கோ அந்த மாதத்துக்குரிய தொகையை அங்க எழுதிட்டு உங்களுடைய டிடிஓ ஆபீஸ்ல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மிஸ்ஸிங் கிரெடிட் உங்களுக்கு சரி செய்து தரப்படும். அடுத்து தேதி, இடம், முதுநிலை கணக்கு அதிகாரி கையொப்பம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இங்க உங்களுக்கு ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது சந்தாதாரர்கள் தங்களின் அலைபேசி எண்களை இவ்வலுவலக இணையதளத்திலேயே பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ உங்களுடைய அலைபேசி எண்களை நீங்க புதுசா பதிவு செய்யணும் அல்லது இருக்க பழைய அலைபேசி எண்களை மாத்திட்டு புது எண்களை நீங்க பதிவு செய்யணும் அப்படின்னா இப்ப இந்த இணையதளத்தின் மூலமாகவே நீங்க உங்களுடைய அலைபேசி எண்களை பதிவு செஞ்சுக்கலாம். அடுத்து வருங்கால வைப்பு நிதி ஆண்டு கணக்கு அட்டவணையின் நகல் இனி இந்த அலுவலகத்தினால் வழங்கப்பட மாட்டாது. நகலை இணையதளத்திலிருந்தே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு ஆபீஸ்ல இருந்து இந்த அக்கௌண்ட் ஸ்லிப் வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்க இந்த புதிய இணையதளத்திலிருந்தே உங்களுடைய கணக்கீட்டுத்தால பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா confirmation slip to be returned அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஐ அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுடைய பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஹோல்டர் ஆஃப் TPF உங்களுடைய TPF அல்லது GPF அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். Hereby confirm the correctness of the statement of accounts, my mobile number is அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுடைய ப்ரெசன்ட்ல நீங்க யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் நம்பரை இந்த இடத்துல எழுதிட்டு உங்களுடைய சைனை இந்த இடத்துல போட்டுட்டு நீங்க இந்த காப்பியை உங்களுடைய டிடிஓ அலுவலகத்துல கொடுத்துருங்க. எதற்காக இந்த கன்ஃபர்மேஷன் ஸ்லிப்பை உங்களுடைய டிடிஓ அலுவலகத்துல கொடுக்கணும் அப்படின்னா, நீங்க புதிய மொபைல் நம்பரை இந்த புதிய இணையதளத்துல பதிவு செஞ்சுட்டீங்க அப்படின்றத உறுதி செய்வதற்காகவோ அல்லது மிஸ்ஸிங் கிரெடிட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த மிஸ்ஸிங் கிரெடிட்ஸை சரி பண்ணுவதற்காகவோ அல்லது மேற்காணும் கணக்கீட்டு விவரங்கள்ல ஏதேனும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுவதற்காகவோ அல்லது அனைத்து கணக்கீட்டு விவரங்களும் சரியாக இருக்கிறது என்பதை உறுதி செய்வதற்காக தான் இது போன்ற காரணங்களுக்காக தான் இந்த கன்ஃபர்மேஷன் ஸ்லிப்ல உங்களுடைய மொபைல் நம்பரை எழுதிட்டு உங்களுடைய சைன் போட்டு உங்களுடைய டிடிஓ அலுவலகத்துல
இந்த அக்கவுண்ட் ஸ்லிப்பை ஒப்படைக்க வேண்டும்.
நண்பர்களே, உங்களுடைய நியூ மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இதுல ரெண்டாவது ஆப்ஷன் மொபைல் அப்டேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதுல department, G P F number, mobile number அப்படின்னு இருக்கும். இப்போ உங்களுக்கு இதுல பழைய மொபைல் நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப இந்த மொபைல் நம்பர் உங்களுக்கு சரியானதா இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதை அப்படியே விட்டுறலாம். இப்ப நீங்க புதிய மொபைல் நம்பர் நீங்க இந்த இடத்துல நீங்க பழைய நம்பரை டெலீட் பண்ணிட்டு புதிய மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு அப்டேட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய மொபைல் நம்பரை மாத்தணும்னா மட்டும்தான் நீங்க இந்த பழைய நம்பரை டெலீட் பண்ணிட்டு புதிய நம்பரை நீங்க டைப் பண்ணிட்டு அப்டேட் கொடுக்கணும். இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு இந்த மொபைல் நம்பர் உங்களுக்கு யூஸ்ல தான் இருக்கு அப்படின்னா நீங்க அப்டேட் கொடுக்கணும்னு தேவையில்லை. அவ்வளவுதான் நண்பர்களே. இது போல உங்களுடைய புதிய மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணிக்கங்க. பழைய மொபைல் நம்பரை நீங்க அப்டேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுடைய ஆசிரியர் சேம நலநிதி கணக்கு விவரத்தை புதிய இணையதளத்தின் வாயிலாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.